வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் எட்டாயிரம் பேருக்கு அரசு பணி நியமன ஆணைகளை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வழங்குகிறார். சர்வதேச நீதி பாதுகாப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பீகாரில் வாக்காளர் சரிபார்ப்பு நடவடிக்கைகளில் இதுவரை ஆறு கோடியே தொன்னூற்றொன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர பிரதேசம், தெலங்கானா மாநிலங்களுக்கு இடையே நிலவும் நீர் பகிர்வு தொடர்பான விவகாரங்களுக்கு தீர்வு காண இரு மாநில அரசுகள் மற்றும் மத்திய அரசின் சார்பில் குழு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஜெய்ப்பூரில் பயணம் மேற்கொள்கிறார். அங்குள்ள தாடியா கிராமத்தில் நடைபெறவுள்ள கூட்டுறவு மற்றும் வேலைவாய்ப்பு திருவிழாவில் அவர் பங்கேற்கவுள்ளார். இந்நிகழ்ச்சியில் அரசுப் பணிகளில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எட்டாயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்குகிறார். பல்வேறு திட்ட பயனாளர்களுக்கு சான்றிதழ்களையும் காசோலைகளையும் அவர் வழங்கவுள்ளார். தானிய சேமிப்புக்காக கட்டப்பட்டுள்ள இருபத்தி நான்கு கிடங்குகளையும் அறுபத்தி நான்கு தானிய விற்பனை நிலையங்களையும் அவர் திறந்து வைக்க உள்ளார். காவல்துறையினர், இராணுவத்தினர் உள்ளிட்டோரின் பயன்பாட்டிற்கான நூறு புதிய காவல்துறை வாகனங்களின் சேவையையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பின்னர் பொதுக்கூட்டம் ஒன்றிலும் திரு அமித் ஷா உரையாற்றவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டில் அனைவருக்கும் சமமான நீதி வழங்கப்படும் வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய சமூக நீதித்துறை இணையமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே தெரிவித்துள்ளார். ஜெய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மத்திய அரசின் சாதனை குறித்து எடுத்துரைத்தார். சமூகத்தில் நலிந்த பிரிவைச் சேர்ந்த குழந்தைகளின் கல்வி குறித்து அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார். மொழியின் பெயரால் அரசியல் செய்யக்கூடாது என்று தெரிவித்த திரு ராம்தாஸ் அத்வாலே, ஜனநாயகத்தின் மிகப்பெரிய வலிமை அரசியல் சாசனம் என்று குறிப்பிட்டார். சர்வதேச நீதி பாதுகாப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உலக அளவில் நடைபெறும் குற்ற செயல்களுக்கு எதிராக நீதி வழங்குவதற்கு சர்வதேச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்ற செயல்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த சர்வதேச நீதிமன்றம் உருவாக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கும் வகையில் அவர்களுக்கான சட்ட உதவிகளை அளிப்பதற்கு இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. உலக அளவில் அமைதியை பாதுகாப்பதற்கும் குற்றங்களை தடுப்பதற்கும் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி நடைபெற்று வரும் வாக்காளர் சரிபார்ப்பு நடவடிக்கைகளின் போது இதுவரை ஆறு கோடியே தொன்னூற்றி ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆறு புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்காளர்கள் மட்டுமே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளதாகவும் அது கூறியுள்ளது.
இந்த வாக்காளர் சரிபார்ப்பு பணியின் போது ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்காளர்கள் இறந்துவிட்டதும் இரண்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்காளர்கள் நிரந்தரமாக குடிபெயர்ந்து விட்டதாகவும் தெரியவந்துள்ளது. அத்துடன் நான்கு புள்ளி ஐந்து மூன்று சதவீத வாக்காளர்கள் அவர்கள் குறிப்பிட்ட முகவரியில் வசிக்கவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த சரிபார்ப்பு பணியின் போது தகுதியுள்ள வாக்காளர்கள் விடுபடக்கூடாது என்பது உறுதி செய்யப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர பிரதேசம், தெலங்கானா மாநிலங்களுக்கு இடையே நிலவும் நீர் பகிர்வு தொடர்பான விவகாரங்களுக்கு தீர்வு காண இரு மாநில அரசுகள் மற்றும் மத்திய அரசின் சார்பில் குழு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதுதில்லியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டது. ஆந்திர பிரதேச முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, தெலங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நீர் மேலாண்மை குறித்த கருத்துகள் இதில் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. கிருஷ்ணா ஆற்றுப்படுகைக்கு வரும் நீரின் அளவை கண்காணிப்பதற்கு டெலிமெட்ரி கருவியை பொருத்துவதற்கு இருதரப்பும் ஒப்புக்கொண்டன. ஸ்ரீசைலம் அணையின் பராமரிப்பு தொடர்பான விவகாரங்களுக்கு விரைவில் தீர்வு காணவும் சம்மதம் தெரிவிக்கப்பட்டது. கிருஷ்ணா நதி மேலாண்மை வாரியத்தின் அலுவலகத்தை விஜயவாடா அல்லது அமராவதிக்கு மாற்றவும் முடிவு செய்யப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
அஞ்சல் சேவையில் ஈடுபடுவதற்கான உரிமம் பெற்ற நிறுவனங்களை தொடங்குவதற்கு அஞ்சல் துறை விண்ணப்பங்களை வரவேற்கிறது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், அஞ்சல் தலைகள் விற்பனை, விரைவு தபால், பதிவு தபால், பணவிடை ஆகியவற்றை பதிவு செய்தல் மற்றும் சிறுவகை சேவைகள் உட்பட அஞ்சல் சேவைகளை மேற்கொள்வதற்கு உரிமம் பெற்ற நிறுவனங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களை அருகில் உள்ள கோட்ட அஞ்சல் அலுவலகங்களில் அறிந்து கொள்ளலாம் என்றும், விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாளாகும் என்றும் அஞ்சல் துறை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்காவில் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி மூன்றாக பதிவானது. சேதம் குறித்த தகவல் இதுவரை ஏதும் இல்லை. சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. தென்னாப்பிரிக்கா மீது அமெரிக்கா விதித்துள்ள முப்பது சதவீத வரி மூலம் வேளாண் மற்றும் வாகன உற்பத்தித்துறை பாதிக்கப்படக்கூடும் என்று தென்னாப்பிரிக்க மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. இதன் மூலம் ஒரு லட்சம் பேர் வேலைவாய்ப்பை இழக்கக்கூடும் என்றும் தென்னாப்பிரிக்க மத்திய வங்கியின் ஆளுநர் லிசேட்ஜா தெரிவித்துள்ளார். இதுபோன்ற வரிகளால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் கார்களின் எண்ணிக்கை எண்பது சதவீதம் குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யுக்ரைன் நாட்டின் முக்கிய நகரங்களில் நானூறு ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியதில் எரிசக்தி கட்டமைப்புகள் சேதமடைந்ததாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. இதனை அந்நாட்டு அதிபர் திரு வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி உறுதிப்படுத்தியுள்ளார். இதற்கிடையே ரஷ்யா ஏவிய ட்ரோன்களில் பெரும்பாலானவை யுக்ரைன் விமானப்படையால் வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்ய தாக்குதல் காரணமாக சுமார் எண்பதாயிரம் குடும்பங்கள் மின்தடையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலங்கானா, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் லட்சத்தீவிலும் அடுத்த ஆறு நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், பீகார், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஹரியானா, சண்டிகர், ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை ஏழு ஐந்து, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் கொலம்பியாவின் நிக்கோலஸ், மெக்சிகோவின் ரேயஸ் விரேலா இணையை வென்றது. சான் மெரினோவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் பாந்தியா, பல்கேரியாவின் அலெக்சாண்டர் டான்ஸ்கி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை ஏழு ஐந்து, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் பொலிவியாவின் அலெஜாண்ட்ரோ ஃபெட்ரிகோ இணையை வென்றது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சவுத்தாம்ப்டனில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இங்கிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தெட்டு ரன் எடுத்தது. இருநூற்று ஐம்பத்தொன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி நாற்பத்தெட்டு புள்ளி இரண்டு ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக தீப்தி சர்மா அறுபத்தி இரண்டு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். மூன்று ஆட்டங்களை கொண்ட இத்தொடரில் இரண்டாவது ஒருநாள் போட்டி நாளை மறுநாள் லண்டனில் நடைபெறவுள்ளது. இந்தியா உஸ்பெகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான இருபது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் நட்புணர்வு கால்பந்து போட்டியின் இரண்டாவது மற்றும் இறுதி ஆட்டத்தில் இந்தியா நான்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் உஸ்பெகிஸ்தானை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் முருகப்பா தங்கக்கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்திய ராணுவ அணி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் மகாராஷ்டிரா அணியையும், இந்திய கடற்படை அணி நான்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மத்திய நேரடி வரிகள் வாரிய அணியையும் வென்றன. இந்திய ஏ பெல்ஜியம் அணிகளுக்கு இடையேயான ஹாக்கிப் போட்டி பெல்ஜியத்தின் ஆண்ட்வெர்பன் நகரில் இன்று நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஜூலை பனிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் எட்டாயிரம் பேருக்கு அரசு பணி நியமன ஆணைகளை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வழங்குகிறார். சர்வதேச நீதி பாதுகாப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. பீகாரில் வாக்காளர் சரிபார்ப்பு நடவடிக்கைகளில் இதுவரை ஆறு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
ஆந்திர பிரதேசம், தெலங்கானா மாநிலங்களுக்கு இடையே நிலவும் நீர் பகிர்வு தொடர்பான விவகாரங்களுக்கு தீர்வு காண இரு மாநில அரசுகள் மற்றும் மத்திய அரசின் சார்பில் குழு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.